வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் body building. மோட்டார் எடுக்க வர்றவங்க கவனத்திற்கு, நீங்கள் ஒரு மோட்டார் எடுக்கணும் அப்படின்னு கற்பனையில் ஆசையில் இருக்கிறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன் அப்படின்னா மோட்டார் எடுக்கிறதுல எவ்வளோ சிக்கல் இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது வந்து உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை, உங்களை மேன்மைப்படுத்துறதுக்கு. எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு மோட்டார் எடுக்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு தென்னங்கன்று நட்டு வைப்பது போல தான். அதுக்கான நாட்கள், அதுக்கான காலங்களை வந்து கண்டிப்பான முறையில் கொடுத்தே ஆகணும். இல்லை நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, ஒரு மோட்டார் எடுக்கும் போது தன்னுடைய மனைவிக்கிட்டையும் தன்னுடைய குடும்பத்துக்கிட்டையும் தேர்தல் வாக்குறுதி மாதிரி அள்ளி வீசியிருப்பீங்க. வண்டி எடுத்தோம்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு ஓடும், மாதத்துக்கு 30,000 ரூபா ஆச்சு, நான் 10,000 ரூபா டிவி கட்டிக்கிருவேன், 20,000 வச்சு குடும்பத்தை நடத்திடுவேன் அப்படிலாம் வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க. இல்லை உங்களுக்கு அவ்வளோ சம்பாதிப்பேன், இவ்வளோ சம்பாதிப்பேன், நகை வாங்கி தரேன், வீடு வாங்கலாம் அப்படின்லாம் வந்து தேர்தல் வாக்குறுதி மாதிரி அள்ளி வீசியிருப்பீங்க. பட் அது நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பான முறையில் மோட்டாரை மாதிரி ஒரு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அருமையான ஆப்ஷன் உலகத்திலே இல்லைன்னு என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் சிறு வயசுலேருந்து சாப்பிட்டு வளர்ந்த எல்லா காசுமே மோட்டார் காசு, சரிங்களா? அதனால நிச்சயமாக நடக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு தென்னங்கன்றை நட்டு வச்சுட்டீங்க, நீங்கள் 10 நாள் கழித்து பார்த்தாலும் வராது, ஒரு மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம் கழித்து பார்த்தாலும் வராது. ஏன் சில கன்றுகள் 4 வருஷத்துக்கு அப்புறம் வராது. அப்போ உங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, இந்த 4 வருஷத்துலேயும் இளநீ கொடுக்கலையா, இன்னமேட்டா அந்த மரம் கொடுக்க போகுது அப்படின்லாம் அவங்ககிட்ட பேசுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, 5வது வருஷம் நீங்கள் ஒரு இளநீ செலவழித்து நீங்கள் அந்த கன்று வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பல நூறு இளநிகளை வந்து அந்த மரம் வந்து கொடுக்கும். அதுதான் மோட்டார். அதுபோல் நீங்கள் ஒரு புத்திசாலி, பெரிய அறிவாளியாக இருந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் மோட்டார் ஓட்ட வந்து கற்றுக்கலாம். ஆனால் மோட்டாரில் எப்படி ஆட்களை பிடிப்பது, எப்படி லோடு எடுக்கிறது, எப்படி நம்ம வந்து வாடகை பேசுவது அப்படின்னு நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக கற்றுக்கிட்டால் தான் உண்டு. இப்போ ஒரு கடைக்காரர் வந்து வாடகைக்கு கூப்பிட்றாரு, அவருக்கு விவரமே தெரியாது அப்படின்னாலும் அந்த இடத்துல உண்மையானவராக இருக்கணும், அதே இது அனுசரணையானவராக இருக்கணும். அப்படின்னா தான் ஆட்களை வந்து கேட்சப் பண்ண முடியும். இல்லை அவர் ஏற்கனவே 500 ரூபாய்க்கு போகிறாரு, நான் வந்து 400 ரூபாய்க்கு போயிடுவேன் அப்படின்னா அதில் தோல்வி அடைகிறது நீங்கள் தான், அவர் கிடையாது, சரிங்களா? ஏற்கனவே போனவரையும் கெடுத்து நீங்களும் கெட்டு போவீங்க, அவ்வளோதான். அதனால் அவர் 500 ரூபாய்க்கு போனார், நீங்களும் 500 ரூபாய்க்கு போகணும். அதே நேரத்தில் உங்களுடைய அனுசரிப்பு தன்மை, ஒருவன் உங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர ஒருபோதும் முகத்தை சுண்டிடவோ கோவித்திடவோ கூடவே கூடாது. அல்ல அவங்ககிட்ட உண்மையிலே பணம் இல்லை அப்படின்னா அது விட்டு கொடுக்குறது உங்களுடைய பெருந்தன்மையில் இருக்குது. இல்லை நான் அவன் செஞ்சது பூராமே தப்பு, அவன் என்னை பலமுறை அலைய வச்சுட்டான், முதலே இல்லைன்னு சொல்லிட்டா கூட நான் போயிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல் நீங்கள் ஒரு நியாயம் தீர்த்தீர்கள் என்றால், நீங்கள் அவனை குற்றவாளி என்று தீர்த்தீர்கள் என்றால் அவன் உங்களை குற்றவாளியாக தீர்த்து விட்டு போயிடுவான். எப்படி தெரியுமா?
அவன் வந்து என்ன செய்வான், அவன் செஞ்சது பூராமே அக்கிரமமாக இருக்கும். ஆனால் உங்களை பற்றி ஒரு போலியான விளம்பரத்தை வந்து உண்டாக்கி விட்டு போயிடுவான், அவன் மோசமானவன் அப்படின்னு. என்னத்தை செய்வானா, நீங்கள் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருந்தாலும் அந்த வீடு ராசி இல்லை அப்படின்னு ஒரு வாதம் சொல்லிட்டாங்கன்னா அந்த வீடு விற்கவே விற்காது. சரிங்களா? இது போலெல்லாம் செஞ்சு விட்ருவாங்க. அதனால் நண்பர்களே, இந்த மோட்டார் தொழிலில் வீண் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான காலங்களை கொடுத்தே ஆகணும். அது 1 வருடம் 2 வருடம் அல்ல, குறைஞ்சது 3 வருடங்களுக்கு மேலாகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். இந்த 3 வருஷத்துலேயும் உங்களை மோட்டார் கொன்றவே கொன்றாது. நீங்கள் ஒரு சரியான கணக்கு எழுதி சரியான நடத்தை உள்ளவராக இருந்தீங்க அப்படின்னா மோட்டார் உங்களை வாழ வச்சிரும். அதில் வந்து உங்களுடைய அனுசரணத்தன்மை, பேச்சு வார்த்தைகள், யாருக்கு கடன் கொடுக்கலாம் யாருக்கு கடன் விடக்கூடாது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னார் வந்து ஸ்டாண்டர்டானவர், இவர் கடன் கொடுத்தா இன்னைக்கு இல்லாட்டினாலும் அடுத்த மாதத்தில் அடுத்த வருஷத்துலையாவது அந்த பணத்தை கைப்பற்றி விடலாம், இல்லை அவரை வச்சு நம்ம அடுத்தடுத்து லோடு ஓட்டலாம் அப்படின்னா அவருக்கு வந்து நீங்கள் வந்து கடன் கொடுப்பதும் ஒரு சூட்சமம் தான். தொழிலில் வந்து ஆட்களை பிடிக்கிறதுக்கான ஒரு சூட்சமமே கடன் தான். அந்த கடன் வந்து உங்களாலையும் தாங்க முடியணும், அவங்களாலையும் கொடுக்க முடியணும். அந்த அளவுக்கான கடனை மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக நீங்கள் 100 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா அல்லது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களால கொடுக்க முடியாது. பணமே வந்தாலும் கொடுக்க மனசு இருக்காமல் போயிடும். அதனால் அவங்க பணம் வந்தால் கொடுக்க மனசு உள்ளவங்களுக்கு அந்த மனசு இருக்கிற அளவுக்கு சின்ன பணமாக இருக்க வேண்டும். அதனால் நீங்கள் இந்த மோட்டாரை எடுத்தோடனே பயங்கரமான வாக்குறுதிகள் அள்ளி வீசுகிறதும் இந்த மாதிரியான ஆசை வார்த்தையை காட்டுறதும் இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு வந்துவிடும். அப்பொழுது அவங்களுக்கு ஏமாற்றம் வந்துவிடும். ஏமாற்றம் வந்துட்டால் விரக்தி வந்துவிடும். விரக்தி வந்துட்டால் ஏன் உடம்பு சௌகரியம் இல்லாமையே போயிடும் உங்களுடைய குடும்பத்தாருக்கு. மோட்டார் எடுங்க, கண்டிப்பாக நீங்கள் சொன்ன வாக்குறுதியை பூரா நிறைவேற்றலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் பல காலங்கள் கொடுத்து தான் ஆகணும். அப்படி காலம் கொடுக்கும் போது 1 10 வந்து நீங்கள் வந்து அள்ளலாம். அதுக்கான ஒரு அருமையான சூட்சமம் தான் மோட்டார். இப்போ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா பெண்களும் நிறைய பேர் பார்க்குறாங்க. பரவாயில்ல, பெண்கள் பார்க்குறது, அது இந்த கட்டக்குரலையும் இந்த கழுதக்குரலையும் கேட்குறது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம், தொழில் முறையில் ஒரு மனிதனை வாழ வைத்ததும் பெண் தான், சாகடிக்கிறதும் பெண் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை நான் கண்ணாலேயே பார்த்துட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா கிட்ட வந்துட்டு வெறும் சாப்பாடுக்காக ஒரு தம்பி வந்து வேலை பார்த்தாரு. என்னுடைய டிவிஎஸ் 50க்கு டிரைவர் அவர், சரிங்களா? என்னுடைய டிவிஎஸ் 50க்கு டிரைவரு அவர். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆனார், எங்களை விட்டு டேக்கப் ஆகி ஒரு ஷாப்பில் போனார். அந்த ஒரு ஷாப்பில் இருக்கும்போது அங்கே ஒரு வண்டிக்காரரை சந்திக்கிறாரு. அந்த வண்டிக்காரர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய கமிஷன் கடையும் நடத்திட்டு இந்த வண்டியும் நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, இந்த வண்டியை யார்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ அந்த வண்டியோட விலை வந்து அவர் 1,10,000 சொல்கிறாரு. அப்போ இந்த பையனுடைய மனைவிகிட்ட போய் சொல்கிறான். அதுக்கு அந்த மனைவி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, என்னுடைய நகையை விற்றுருங்க, அடவு வச்சிங்கன்னா திருப்ப முடியாது, விற்று நீங்கள் வந்து வண்டி வாங்கிருங்க, ஏன்னா நம்ம சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கௌரவமாக இருக்கணும் அப்படின்ட்டு.
அப்படி சொல்லி அந்த வண்டியை வாங்கி அதே கமிஷன் கடைக்காரர்கிட்டயே அந்த தக்காளி லோடை எடுத்து அந்த பையன் வந்து இன்றைக்கி 6 வண்டி வச்சுருக்கிறான். சரிங்களா? அதாவது உங்களை ஆசை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. மனைவிகளும் அப்படி ஒரு ஹெல்ப் பண்ணணும். கணவனும் மனைவி இணைந்து செயல்பட்டால்தான் வந்து இந்த உலகத்தில் வந்து முன்னேற முடியுமே தவிர, கணவன் மட்டும் செயல்பட்டு மனைவி சும்மா இருந்தாங்கனாலும் சும்மா இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் கிழக்கு இழுத்து அவங்க மேற்கு இழுத்து. அதே இது இன்னொரு விஷயமும் பார்த்துட்டேன் என் வாழ்க்கையில். இந்த 46 வயசில் பார்த்த இன்னொரு விஷயமும், என்னுடைய ஃப்ரெண்டுடைய தங்கச்சி அவங்க வீட்டுக்காரர் வண்டி வாங்குறதுக்கு ரொம்ப இல்லைங்க, ஒரு 5 பவுன் நகையை அடவு வச்சு கொடுன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது என்னுடைய தாயும் தகப்பனும் என்னை அழகு பார்க்க போட்டது உனக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏங்க, அவரை நம்பி நீங்கள் 1க்கு 2 குழந்தை பெற்றுக்கிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையவே அவருக்காக கொடுத்துட்டீங்க, அவருக்கான ஒரு வாழ்க்கை சமுதாயமே போயிடுச்சு. ஏங்க இந்த நகையை மட்டும் கொடுக்க மாட்டீங்க? இதெல்லாம் என்ன, இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அப்படி வந்து சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, அவரை வந்து ஒரு விரக்திக்குள்ளாக்கிட்டாங்க. அப்போ அவர் வந்து மனைவிக்கிட்ட நகையை வாங்கி இந்த வண்டியை வாங்கிடலாம்னு நம்பி கையில் இருந்த காசை வேறு அட்வான்ஸ் கொடுத்து அந்த பழைய ஓனர், அந்த வண்டி வச்சுருந்த ஓனர் வந்து இவனை கழுவி ஊற்றி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அதிகமாகி அந்த குடும்பமே ரெண்டாக போயிடுச்சு. அதனால் ஒரு பெண்ணானவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையே அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சுமந்து கஷ்டப்பட்டு பெற்று அர்ப்பணிச்சதுக்கப்புறம் அந்த நகை தான் பெருசு அப்படின்னு அவருடைய குடும்பத்தையே போட்டு தள்ளிட்டீங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி கதையும் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்துட்டு, அதனால் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒரு தொழிலை கூடி பேசி சரியாக சிந்திச்சு செயல்படுங்க. இந்த ராசி பலன், நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது என்னை கேட்டிங்கன்னா. ஆனால் இதெல்லாம் எதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு விதமான கால சூழ்நிலையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை தான் இந்த ராசி பலன்லாம் கண்டுபிடிச்சதே தவிர மற்றபடியாக ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி ஆடி மாதம் அப்படின்னீங்கன்னா அது ஒரு விதைக்கிற மாதம். அந்த விதைக்கிற மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், வண்டி எடுக்க போகிறேன், காது குத்து கல்யாணம்னு சொல்லிட்டு நீங்களும் கெட்டு உங்கள் சொந்தக்காரங்களையும் அந்த விசேஷத்துக்கு வர வச்சிங்க அப்படின்னா அந்த விதைப்பான அந்த தொழில் வந்து கெட்டு போயிடும். அதனால தான் ஆடி மாதம் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, வண்டி எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆடி மாதம் குழந்தை பெக்கிறது பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த குழந்தை வைத்தியம்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க தவிர அந்த விவசாயத்தை பார்க்க மாட்டீங்க. இது மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நம்ம முன்னோர்கள் வந்து கணிச்சு இது நல்ல நேரம், இது நல்ல நாள், இது நல்ல நட்சத்திரம் என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர அதுக்காக அது வந்து ஒரு மேஜிக் கிடையாது, ஒன்லி லாஜிக். அதனால் நீங்கள் ஏற்கனவே வண்டி வச்சுருந்தவராக இருந்து வண்டியில் தோல்வி விட்டுறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல தொலைச்சிங்களோ அந்த இடத்துல தேடுங்க. அதை விட்டு விட்டு நீங்கள் வண்டியை எடுத்து அந்த வண்டியில் அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்காக பல லட்சங்களை செலவழித்து அதுக்கப்புறம் அந்த வண்டியை வந்து நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த தொழிலை கற்றுக்கிட்டது முற்றிலும் தவறாயிடும். அதே போல் வண்டி எடுக்கும் போது ஒரு விஷயத்தை சரியாக தியானிச்சுக்குங்க. என்ன அப்படின்னா, நம்ம என்ன தொழில் பண்ண போகிறோம், அந்த தொழிலுக்கு எந்த வண்டி சரியாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர அந்த ஊறுற வண்டி, பறக்கிற வண்டி, தவுற வண்டி அப்படின்லாம் வந்து பார்க்கவே கூடாது.
நம்மளுக்கு இந்த தொழில் பண்ண போகிறோம், அந்த தொழிலுக்கு எந்த வண்டி சரியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம லோக்கல் உருட்டாக உருட்டி மாட்டு வண்டி மாதிரி ஓட்டி நம்ம அந்த வெங்காயம் தக்காளி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வியாபாரம் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அபய ஆட்டோ எடுக்கலாம். அதே நேரத்தில் அந்த வியாபாரம் பண்ணும்போது அந்த வியாபார சூட்சுமத்தையும் தெரிஞ்சுக்கணும். வெங்காயத்துக்கு எப்படி பாலிஷ் போடணும், முட்டைக்கோசுக்கு எப்படி பாலிஷ் போடணும், அந்த பழங்களை எப்படி கெட்டு போகாமல் பக்குவப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். அதே நேரத்தில் எந்த நேரத்தில் எந்த விலை விற்கணும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தொழில் பண்ணணும். இது இல்லை நான் ஒரு முட்டை கடை வைக்க போகிறேன் அப்படின்னா முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா ஆப்பாயிலுக்கு சின்ன முட்டை கேட்பாங்க, ஆம்லேட்டுக்கு பெரிய முட்டை கேட்பாங்க. ஒரு 3 தட்டு முட்டை வந்து ஆர்டர் போடுறாங்கன்னு வைங்களேன். அப்போ வந்து ஒரு தட்டு சின்ன முட்டையாக கொடுக்கணும், 2 தட்டு பெரிய முட்டையாக கொடுக்கணும். அந்த மாதிரியான கொடுத்தும் தெரியணும். அதே மாதிரி ஒரு காய்கறினா இப்போ என்ன தக்காளி கேட்குறாங்கன்னு வைங்களேன், 2 காய் அரை வெட்டாகவும், 2 காய் வந்து பழமாகவும், 2 காய் வந்து முழு காயாகவும் கொடுக்கணும். அவங்களுக்கு தெரியலனாலும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா அவங்க வாங்கி ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணுவாங்க. அது வரைய வந்துட்டு அந்த பழங்கள் அவங்களுக்கு யூஸ் ஆகணும். அது அவங்களுக்கு தெரியாது, பட் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான தொழில் சூட்சமெல்லாம் கற்றுக்கிட்டால் தான் அந்த தொழிலை வந்து வின் பண்ண முடியும். இதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் நஷ்டப்பட்டு தான் ஆகணும். சில விஷயங்களை இழந்தால் தான் சில விஷயங்களை அடைய முடியும். சரிங்களா? அதனால நண்பர்களே, எடுத்த எடுப்பில் மோட்டாரில் பெருசாக சம்பாரித்து பணக்காரன் ஆயிடுவோம் அப்படின்ற கற்பனையில் உங்கள் மனைவிகளையும் கூட்டு போயிடாதீங்க, உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டு போயிடாதீங்க. அப்படி கூட்டு போனீங்கன்னா அவங்களே என்ன செய்வாங்கன்னா, எப்பா நீ தான் புலம்புறையில், நீ தான் என்னப்பா அவ்வளோ வாக்குறுதியை சொன்ன ஒன்றுமே செய்யலை, அப்போ இது சரிப்பட்டதாப்பா, இதை விற்றுடுப்பா அப்படின்னு சொல்லும் போது உங்கள் மோட்டாருடைய விலை 10 லட்ச ரூபாயாக இருந்தால் அவன் கேட்குறவன் எவ்வளோ கேட்பானா, வெறும் 100 ரூபாய்க்கு கேட்பான். அப்படி மனச்சாட்சி இல்லாத காலகட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் மோட்டாரை எடுக்கும் போது சரியாக கருத்தில் வச்சுக்கோங்க. உங்கள் மோட்டார் 10 லட்ச ரூபாயாக இருந்தாலும் அவன் கேட்குறது 100 ரூபாய்க்கு தான் கேட்பான். அதனால் அந்த தொழிலை சரியாக செய்யுங்க, பய பக்தியோடு செய்யுங்க. அதே நேரத்தில் பயம் இருக்கணும் அந்த தொழிலில். எப்படி பயம் இருக்கணும்னா தோத்துடக்கூடாதுன்னு தான் பயம் இருக்கணுமே தவிர மற்ற பயம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஜாதகம் ஜோசியம் பார்க்குறவராக இருந்தால் போய் பார்த்துக்குங்க. நீங்கள் கர்த்தரை நேசிக்கிறவராக இருந்தால் கவலையப்படாதீங்க. அதே இது அல்லாவாக இருந்தாலும் இறைவன் மேலே பாரத்தை போட்டு நடைய போட்டுக்கிட்டே இருங்க. கடவுள் உங்கள் கூடயே இருப்பார். இப்படிக்கு நன்றி, வணக்கம். தங்கம் பாடி பில்டிங்.